என்னம்மா பிரச்சனை?
எங்க வீட்டுக்காரர் ஒரு பொண்ணுகிட்ட பேச்சுவார்த்தை ஆயிட்டு போயிட்டாரு.
என்ன பண்ணாரு?
பதினேழு மாசம் ஆகுது.
ஓ, அப்படியா விஷயம்.
ராத்திரி ஆனா வர்றது கிடையாது. சாயங்காலம் வரைக்கும். காலையில வருவாரு. காலையில வந்துட்டு சாயந்தரம் அஞ்சு மணி ஆனோடனே போயிடுவாரு.
இவனை என்ன இது என்ன பண்ண சார்?
இப்ப நாங்க என்ன செய்யணும் உங்களுக்கு?
எங்க வீட்டுக்காரி எங்க கிட்ட வேணும், முழுசா வேணும்.
ஆமாங்க, அவ்வளவுதாங்க மேட்ரு.
ஸ்ட்ரெயிட்டா மேட்டருக்கு வரும். உங்களுக்கு அவங்க புருஷனோட தொடர்பு இருந்ததா இல்லையா?
இல்லைங்க மேடம், அப்பெல்லாம் தொடர்பு கிடையாது.
எப்ப வந்தது தொடர்பு?
இது இவங்க வந்து பிரச்சனை பண்ணதுக்கு அப்புறம் தான் நான் வீட்டை விட்டு போனேன் அவர் கூட.
அடங்கொக்கால இது உனக்கு ஒரு பெருமையாடா.
எதுக்கு அவ புருஷனோட ஓடி போனீங்க?
இவங்க பண்ண பிரச்சனைனால தான் மேடம் நான் போனேன்.
அது எப்படி இன்னொரு ஓ, எதுவுமே தப்பு பண்ணாத ஒரு பொம்பளை இன்னொரு புருஷனோட எப்படி ஓடி போவா?
ஏண்டா தரித்திரம் முடிச்ச மூதேவி, உன் கதை என்னடா காரி துப்புற மாதிரி இருக்கு.
உண்மையாலுமே எங்க வீட்டுக்காரர் ரொம்ப குடிக்கிறவர் தான். ரொம்ப சண்டை போடுவாரு, எல்லாம் என்ன சந்தேகப்படுவாரு. ஏன்னா நான் கொஞ்சம் வெள்ளையா நல்லா கலரா இருக்கிறேன்னு என்ன ரொம்ப சந்தேகப்படுவாரு.
தமாசு தமாசு.